நேற்று பிளேயர் இன்று ரசிகர், மைதானத்தில் கூச்சலிட்ட ரசிகரால் கடுப்பான விராட் கோலி. அப்படிதான் மெல்போர்ன் கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெற்ற பாக்ஸிங் டே டெஸ்டில் முப்பத்தி ஆறு ரன்களுக்கு ஆட்டமிழந்த விராட் கோலி ஆஸ்திரேலியா ரசிகர்களின் கூச்சலுக்கு ஆளானார். மெல்போர்ன் கிரிக்கெட் மைதானத்தில் எம்சிஜி ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான பாக்ஸிங் டே டெஸ்டில் இந்திய நட்சத்திர பேட்ஸ்மேன் விராட் கோலி சர்ச்சையில் சிக்கினார். முப்பத்தி ஆறு வயதான இந்த கிரிக்கெட் வீரர் இந்தியாவின் முதல் இன்னிங்ஸில் முப்பத்தி ஆறு ரன்களுக்கு ஆட்டமிழந்த பிறகு இரண்டாம் நாளில் ஆஸ்திரேலியா ரசிகர்களின் எதிர்பார்ப்பை சந்தித்தார். ஆஸ்திரேலியாவின் முதல் இன்னிங்ஸ் மொத்தம் நானூற்றி எழுபத்தி நாலு ரன்களை இந்திய சேஸ் செய்தபோது விராட் கோலி எண்பத்தி ஆறு பந்துகளில் நான்கு பவுண்டர்களுடைய உட்பட முப்பத்தி ஆறு ரன்கள் எடுத்தார். மற்றும் கோலி டிரெஸ்ஸிங் ரூமுக்கு திரும்பிய போது மைதானத்தில் ரசிகர்கள் கூச்சலிட்டனர். இந்திய பெவிலியனுக்கு அருகில் கூச்சம் அதிகரித்தது. விராட் கோலி நடைபாதையில் நுழைந்த போது ஒரு பார்வையாளர் வாய்மொழியாக கூச்சலிட்ட போது நிலைமை மோசமடைந்தது. கோபமான முன்னாள் இந்திய கேப்டன் அந்த நபரை எதிர்கொள்ள திரும்பி கூர்மையான கோப பார்வையை கொடுத்தார். மேலும் சம்பவம் மோசமடைவதற்கு முன் ஒரு பாதுகாப்பு அதிகாரி தலையிட்டு கோலியை அமைதிப்படுத்தி அழைத்து சென்றார். அது மட்டுமின்றி ஜெய்ஸ்வால் எண்பத்தி ரெண்டு ரன்களுக்கு ரன் அவுட் ஆன சிறிது நேரத்திலேயே கோலியும் ஆட்டமிழந்தார். மூன்றாவது விக்கெட்டுக்கு இந்த ஜோடி நூறு ரன்களுக்கு மேல் சேர்ந்து இந்திய இன்னிங்ஸுக்கு அப்படி ஸ்திரத்தன்மையை கொண்டு வந்தது. இருப்பினும் இந்தியாவின் பேட்டிங் வரிசை சரிந்தது. விரைவாக மூன்று விக்கெட்டுகளை இழந்து இரண்டாம் நாள் முடிவில் நூத்தி அறுபத்தி நாலு ஐந்து என முடிந்தது. இன்னும் ஆஸ்திரேலியாவை விட முன்னூத்தி பத்து ரன்கள் பின்தங்கியுள்ளது. முன்னதாக கம்மின்ஸ் தலைமையிலான ஆஸ்திரேலியா அணி தனது முதல் இன்னிங்ஸில் நானூத்தி எழுபத்தி நாலு ரன்கள் குவித்தது. ஸ்டீவ் ஸ்மித் தொடரின் இரண்டாவது சதத்தை அடித்தார். அதே நேரத்தில் முதல் மூன்று ஆஸ்திரேலிய பேட்ஸ்மேன்கள் அரை சதங்களையும் அடித்தனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.